ஹாய் எல்லாத்துக்கும் குட் ஆஃப்டர்நூன். இன்னைக்கு வந்து நம்ம ப்ராடக்ட்டை Meeshoல லான்ச் பண்ணி கிட்டத்தட்ட மூணு நாள் முடிஞ்சிச்சு. இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளோட ஃபேஸ் பேக் தாங்க டெலிவரி ஆயிருக்கு. மூணு ஆர்டர் வந்துருந்துச்சு. மூணுல வந்து எனக்கு அந்த ஆர்டர் எடுக்க தெரியாம ரெண்டு கேன்சல் பண்ணி விட்டேன். ஒரு ஆர்டர் போகுது. நம்மளோட ஃபேஸ் பேக் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பீகார் போகுது, சரிங்களா? ஸோ இன்னும் ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்கு. ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு நம்ம ப்ராடக்ட்டு. ஸோ அதுவே எனக்கு ஓரளவுக்கு பயங்கர திருப்தி, சரிங்களா? ஸோ இது வந்து எந்த அளவுக்கு எனக்கு ஹாப்பினஸ் கொடுக்குதுன்னா, நான் இங்கே வந்து கடையில் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து நார்த் இந்தியன் வாங்கியிருக்காங்க. என்னோட ப்ராடக்டோட ஒர்த்து வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு அவங்க எப்படி இருந்தாலும் கலராக தான் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு க்ளோ வரணும், சரிங்களா? ஸோ பயங்கர ஹாப்பி, சரிங்களா? அவங்களுக்கு ஏதாச்சும் என்னோட கிஃப்ட்டு நான் அந்த பாக்ஸில் வச்சு அனுப்பிச்சுடணும்னு நினைக்கிறேன். ஸோ பீகார் போகுது. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் எவ்வளோக்கு எஃபோர்ட் போட்டோனோ அந்த அளவுக்கு இப்போ வந்து பார்க்க மக்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு காலையிலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒன் கே பத்தாயிரம் வரைக்குமே போயிடுச்சு. அந்த அளவுக்கு தாண்டி போயிட்டு இருக்குது. ஸோ ஆர்டர் வந்து எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாமல் ஒரு சின்ன விஷயங்களா இது பண்ணிட்டேன். கொரியர் வந்து ரெண்டு மணி விட்டு ஆறு மணிக்குள்ளே வந்து எடுத்துக்குவேன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ செம்மங்க. நிறையா அனுபவம் இந்த ப்ராடக்ட் மூலிமா எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ இன்னுமே நிறையா என்னோடய ப்ராடக்டை வந்து ஆஃபர் கொடுத்து நான் நிறையா போடலான் இருக்கேன். ஸோ எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அந்த அளவுக்கு வந்து செம்ம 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 செம்ம, சரிங்களா? ஸோ எல்லாத்துக்கும் thank you சொல்லிக்கிறேன் அகெயின். இன்னும் நான் நிறையா என்னோட ப்ராடக்டை பற்றியும் என்னோட ஃபேம் என்னோட லைஃப்பில் நடக்கிற ஒரு அனுபவத்தை பற்றியும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் காலையிலேருந்து கடையில் வேலை செஞ்சது கூட எனக்கு இவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இல்லை. இப்போ அந்த ஆர்டரை பார்த்து அந்த ஆர்டர் நான் கையில் எடுத்து இப்போ ஸ்கேன் கம்ப்யூட்டர் நம்மக்கிட்ட இல்லை, கம்ப்யூட்டரில் போயிட்டு அந்த பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வரணும். அதை எடுத்துகிட்டு வந்து பேக் பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு கொரியர் வந்து போகுது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, சரிங்களா? பீகாருக்கு போகுது ஃபர்ஸ்ட் கொரியர். இன்னும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய பக்கம் போகும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாமே சொல்ல முடியாது, இது ஃபர்ஸ்ட் கொரியருங்கிறதுனால நம்ம இதை சொல்லிட்டோம், சரிங்களா? ஸோ எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். என்னை படைச்ச கடவுளுக்கும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டனோ அதுக்கு வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் எனக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. இதில் நான் சக்ஸஸ் ஆகி என் லைஃப்பில் நான் ரொம்ப நிறைய பேர்த்துக்கு வேலை கொடுக்கணும், சரிங்களா? என்னோட கனவுகள் எல்லாமே நான் நடத்தி காட்டணும், சரிங்களா? வாயில சொல்லிட்டு இருக்கக்கூடாது. சரி காய்ஸ், எல்லாத்துக்கும் பாய். ஹாய் எல்லாத்துக்கும் good afternoon. So Meesho parcel first time வந்து நம்மளுக்கு போகுது. இங்கே பாருங்க.
இந்த மாதிரி தான் ஃபுல்லாக சீட்டெல்லாம் கவர் பண்ணி நீட்டாக அனுப்பணும், சரிங்களா? ஸோ இதை பேக்கிங்க்கே வந்து நமக்கு ரேட் அதிகமாக தான் போகும். அதனால தான் நம்ம வந்து அதில் அமௌண்ட்டு ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ நம்மளோட ஃபேஸ் பேக்கும் நைட் க்ரீமு இதுதான் ஃபர்ஸ்ட் பேக்கேஜ் போகுது, பீகார் போகுது, சரிங்களா? ஸோ அவங்களே கலராக தான் இருப்பாங்க, ஆனாலுமே ஓகே. ஃபர்ஸ்ட் ஆர்டர் இதுதாங்க, ஃபேஸ் பேக் தான் நம்மளோட ஃபேஸ் பேக், சரிங்களா? ஸோ பீகார் போகுது. ஸோ எனக்கு இதை வந்து மறக்கவே முடியாதனால இதை ஃபர்ஸ்ட் ஆர்டர் மட்டும் நான் உங்க கையில எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இன்னும் நிறைய ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அது வந்து நாளைக்கு நாளான்னைக்கு இப்படிதான் டெலிகாஸ்ட் ஆகுது. இந்த மாதிரி பபுள்ஸ் கவர் வச்சுதான் ஃபுல்லா பேக் பண்ணியிருக்கு, சரிங்களா? இந்த மாதிரி நம்ம சாதிச்சுட்டோம்டா மாறா அப்படிங்கிற மாதிரி இத்தனை நாள் வந்து கொரியர் வாங்கிட்டு இருந்தவங்க எல்லாத்துக்கும் தெரியும், ஹேண்ட் ரைட்டிங் இல்லை. இப்ப ஸ்கேனிங் வரும், ஸ்கேன் பண்ணி எடுத்துட்டு போயிடுவாங்க. சரி ஓகே, நானும் போய் சாப்பிட்டு ரெண்டு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள எப்ப வேணாலும் வந்து பிக் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பிக் பண்ணி போற கீப்பிங் எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் கொரியர் அனுப்பும் போது ஃபோட்டோ வீடியோ எடுக்கலன்னு நினச்சேங்க. கரெக்டாக கஸ்டமர் அட்டன் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த தம்பி வந்துட்டாரு. என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கேனில் எதுவுமே பண்ணல, வந்தாங்க நார்மலாக கொரியர் வாங்கிட்டு போன மாதிரி. மித்தபடி வந்து என்னன்னு தெரியல எனக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் கொரியருங்கனால சின்ன டவுட் எல்லாம் அந்த தம்பிகிட்ட கேட்டு அவங்க நம்பர் மட்டும் வாங்கிக்கிட்டேன். ஸோ சேஃபாக போகணுன்னா பாக்ஸ் போட்டுக்கோங்க, இல்லை இல்லைன்னா கவரில் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, Meesho கவரில் அப்படின்னாங்க. சரி உன் தம் நம்பர் மட்டும் கொடுங்க, டவுட் ஏதாச்சும் இருந்தால் மட்டும் கேட்டுக்கிறேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் மட்டும் போட்டுக்கிட்டேன். ஸோ செம ஃபர்ஸ்ட் கொரியர் போயிடுச்சு, பீகார் போயிருக்கு. இந்த மாதிரி நிறைய ஆர்டர்ஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு கொண்டு போகணும் அப்படிங்கிறது எனக்கு அது எடுக்கணும்னு ஆசைப்பட்டு எடுக்க முடியல. சரி மறுபடியும் நம்ம அடுத்த ஆர்டர் போகும்போதே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். இந்த வீடியோ ரொம்ப ஹாப்பியோடு முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி நைட்டு இதை டெலிகாஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ என்னோடய வாழ்க்கையில் ஒவ்வொரு சில பகுதியும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ என்னோட கஸ்டமர் ஆகிய நீங்கள் வந்து என்னை இந்த அளவுக்கு வந்து வச்சுருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இப்போ தான் கோகனட் மில்க்கு கொண்டாந்து வச்ச மாதிரி இருக்குது. ஸோ எல்லாமே சேல்ஸ் முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு வந்து ஒரு மூணு பாட்டில் மட்டும்தான் இன்னைக்கு மட்டுமே ஒரு அஞ்சு டு ஏழு பாட்டில் என்னமோ விற்றுருக்கேங்க, சரிங்களா? கோகனட் மில்க்கு இப்போ நாலே நாலு பாட்டில் தான் இருக்குது. இருங்க காட்டுறேன். நீங்கள் பாருங்கள், இந்த நாலு பாட்டில் மட்டும் தான் இருக்குது. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாக சோப்பு இது எல்லாமே ரெடி பண்ணணும். ஸோ அடுத்த எஃபோர்ட் போடுறதுக்கு நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். ஸோ எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லிட்டு இந்த இடத்தை விட்டு கிளம்ப போகிறேன். ஸோ நான் ரொம்ப ஹாப்பி, நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாய்ங்க.